ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மயங்கொலிகள் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோ பார்க்க பார்க்க எழுதிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கஷ்டம் இல்லாமல் இருக்கும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து 3 பார்ட்டாக போடுறேன். ஏன்னா இதில் வந்து அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து லாங்காக போட்டாலும் உங்களுக்கு வந்து போர் அடிக்கும். அதனால் வந்து 3 வீடியோவாக போடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு மயங்கொலிகளில் ரகர ரகர ஒலி வேறுபாடுகள் தான் பார்க்க போகிறோம். சரி பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒன் அறம். பெரிய ரா போட்டு அறம்னு வந்துச்சுன்னா தருமம், அறச்செயல். அடுத்தது சின்ன ரா போட்டு அறம் வந்துச்சுன்னா அறம், அது ஒரு அறுக்கிற கருவி. ஓகேங்களா? அடுத்தது அரி, வெட்டு, திருமால், சிங்கம். அரி தெரிந்து கொள். அறை பாதி. அறை வீட்டின் அறை. அறிவை பெண். அறிவை தெரிந்து கொள். நீங்கள் ஒவ்வொரு டைம் படிக்கும்பொழுது நல்லா கவனமாக படிங்க. ஏன்னா வந்து இது ரெண்டுமே சொல்லும் போது ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மீனிங் வேறு வேறு மீனிங் தரும். சரிங்களா? கவனமாக படிங்க. அடுத்தது அருமை சிறப்பு. அருமை நிலையின்மை. ஆற நிறைய. ஆற தனிய ஆறுதல். இற இறப்பு. இற இறப்பு. இதில் வந்து இந்த இரவும் இறப்பு தான் வருது, இந்த இரவுக்கும் இறப்பு தான் வருது. ஆனால் இதை நீங்கள் இப்படி படிச்சுக்கோங்க. சின்ன ர வந்துருக்குது, ரப்புன்னு படிச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து மறக்காமல் இருக்கும், குழப்பாமலேயும் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இறை சீனி கமா உணவு. கமா போடல, நீங்கள் போட்டுக்கோங்க. சீனி கமா உணவு. இறை கடவுள். இறங்கு இறங்குதல் மனம். இறங்கு கீழே இறங்குதல். இந்த இங்கே வந்து இறங்குதல் மனம்னு இருக்குல்ல, அதில் வந்து கமா போட்டுக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரும்பு. இரும்பு உலோகம். இரும்பு புதர் காடு. விறகு தந்திரம். விறகு கட்டை. ஈரல் வருந்துதல். மண்ணீரல். ஈரல் நெருக்கம். உறவு வலிமை. உறவு சுற்றம். உரு வடிவம். உரு மிகுதி இடையூறு. உரை சொல் தோல். உரை மூடி தலையணை உரை. இங்கே பெரிய ரை வரும், நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. சரிங்களா? பெரிய ரை வரும், உரைக்கு பெரிய ரை. அடுத்தது உரல் தானியம் குத்தும் கருவி. உரல் துன்பம். எரி தீ. எரி வீசு. ஏரி நீர்நிலை. ஏரி மரம் ஏறுதல். ஒரு ஒன்று. ஒரு பொறுத்தல் கமா ஒறுப்பு. ஒறுப்புக்கு என்ன தமிழ் மீனிங்னா தண்டனை. அதுவும் தமிழ் தான், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அதோட மீனிங் தண்டனைன்னு போட்டிருக்கேன். ஓகேங்களா?
அடுத்தது கரி அடுப்பு கரி யானை. கறி மாமிசம். கரை ஓரம் கூவு. கறை அழுக்கு களங்கம். குருகு அன்னம் குட்டி. குருகு சுருங்குதல் கமா குள்ளமாதல் ரெண்டு மீனிங். மருகி மருமகள். மருகி மயங்கி. கூரை வீட்டின் கூரை. கூரை கூரைப்புடவை. கூறிய சொல்லியபடி. கூரிய கூர்மையான. செரு திமிர். செரு வயல். செரித்தல் சீரணமாதல். செரித்தல் திணித்தல். தரி வெட்டு. தரி அணிந்துகொள். திரை அலை. திரை கப்பம். துறவு துறந்து விடுதல். துறவு கிணறு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிறை நிறைந்து வைத்தல் எடை சால்பு 4 மீனிங் வருது நிறைக்கு. பெரிய ரைக்கு. சின்ன ரைக்கு வரிசை பள்ளிக்கூடம். பறவை பறக்கும் இனம். பறவை கடல். பரி குதிரை. பறி பறித்துக்கொள். பொறி இயந்திரம் உறுப்பு. பொறி நெல் பொறி மீன் பொரித்தல் குஞ்சு பொரித்தல். அடுத்ததாக பார்த்திங்கன்னா மரம் மர இனம் தரு. மரம் வீரம் பாவம். மறி இறத்தல். மறி மான்குட்டி மறித்தல். விரல் கைவிரல். விரல் வெற்றி. அலரி அலரிப்பூ. அலறி அழுது. கரி மிளகு. கரி யானை. குரங்கு வானரம். குரங்கு தொடை. நம்ம தொடைக்கு வந்து குரங்கு பெரிய ரா போட்டால் குரங்கு வரும். ஓகேங்களா? அடுத்தது மறை வேதம். மறைனா தெரியும். பெரிய சின்ன ரை போட்டால் மான் தாமரை. தாமரைக்கு இன்னொரு பெயர் கமலம். குரவை கருப்பு நெல் வகை மீன். குரவை கூத்து கடல். கருப்பு கருப்பு இது ரெண்டுத்துக்குமே வந்து நிறம் தான் வரும். சரிங்களா? கோரல் விரும்புதல். கோரல் கொல்லுதல். உரி தயிர் மோர் வைக்கும் உரி. தூக்கு உரி சுழற்று. சொறி அரிப்பு. சொறி பொழிதல். நிறை நிறைதல். நிறை வரிசை. புறம் வெளி. புறம் நகர். வருத்துதல் துன்பப்படுதல். வறுத்தல் காய்கறிகளை வறுத்தல். குறை குறைத்தல் குற்றம். குரை நாய் குரைக்கும். வரி தொடர். வரி வழிப்பறி. சீரிய மேலான. சீரிய கோபம். பாறை கற்பாறை. பாறை கடப்பாரை. பொறு போர் செயல். பொறு பொறுத்தல். நரை தலைமுடி. நரை மனம். தறி மெட்டு கமா செலவு ரெண்டு வருது. ஓகேங்களா? தறி அணி. சிறை சிறைச்சாலை. சிறை நீக்கு சிரைத்தல்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூறல் சொல்லுதல் விற்றால். கூறல் மீன் இறகு. கோரை புல். கோரை குவளை பொந்து. மாறன் பாண்டியன். மாறன் மன்மதன். ஊறு அச்சம் தொடை. குரங்குனாலும் தொடை வரும், ஊறுனாலும் தொடை வரும். கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க, தெளிவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? அடுத்தது ஊறு இடையூறு. விரை விதை வாசனை. விரை மறந்து போதல், விரைத்து போதல். நிறுத்தம் நிறுத்துதல். நிறுத்தம் நடனம். ஆரல் ஒரு வகை மீன். ஆரல் ஆற வைத்தல். பரந்த பரவிய. பரந்த பறவை. மறு மனம். மறு தடு குற்றமான. அரு சமீபம். அரு அருகம்புல். ஒறுத்தல் கோபித்தல். ஒறுத்தல் யானை. குறவர் ஒரு ஜாதி. குறவர் பெரியோர். பொறுப்பு கடமை. பொறுப்பு மலை. புறவு புறா. புறவு காத்தல். பிறை இளஞ்சந்திரன். பிறை உறைமோர். தேற தெளிய. தேற ஆராய்ந்து பார்க்க. சொரிய சிந்த. சொரிய சுரண்ட. சேரல் இணைதல். சேரல் செல்லுதல். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த பார்ட் ரெண்டு பார்ட் இருக்குது, அந்த ரெண்டு பார்ட்டையும் போடுறேன். Thank you friends.